ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஒரு முதியோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல்னால் தன்னோட உயிரே வந்து போக இழந்து போக ஆரம்பித்தார். அப்படி என்ன அவர் பண்ணார் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு முதியவர் என்ன பண்ணார், ட்ரெயினில் வந்து மத்திய பிரதேசத்தில் முதியவர் வந்து ட்ரெயினில் வந்து போய்கிட்டு இருந்தார். ட்ரெயின் வந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் நேரம் நின்றுச்சு. நின்னவர் வந்து பார்த்திங்கன்னா சரி எல்லாருமே இறங்கி வருவாங்க, ஓடி வருவாங்க. ஆனால் இவர் ட்ரெயினை வந்து கவனிக்கவே இல்லை. இறங்கின உடனே நேராக போய் இறங்கினார். என்று தன்னுடைய மொபைலை எடுத்து அதில் சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் அது இதுன்னு எதையா ஓப்பன் பண்ணி அப்படியே குனிஞ்சுக்கிட்டே வந்து என்ன செஞ்சார், அப்படியே உட்காந்துக்கிட்டாரு. அந்த ட்ரெயின் வந்துச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. ஆனால் அவர் கவனிக்கவே இல்லை, ட்ரெயின் போனதை பற்றி கவனிக்கவே இல்லை. அங்கே இருந்தவங்க என்ன நினச்சாங்க, சரி எல்லாருமே ஓடி போய் ஏறிட்டாங்க, இவர் வந்து ட்ரெயின்லேருந்து வந்தார் அப்படிங்கிறத வந்து ரயில்வே ஸ்டேஷன் நிறைய கூட்டம் இருக்கும், அதனால் யாருமே வந்து கவனிக்கலை. அப்புறம் அவர் வந்து பார்த்தா வாட்ஸ்அப் அது இதுன்னு சிரிச்சு சிரிச்சு பார்த்துட்டு இருந்தார். ட்ரெயின் வந்து கடைசி வந்து பெட்டி ஒரு 2 பெட்டி தான் இருக்குது. அப்போ தான் வந்து தச்செல்லாம் வந்து பார்த்தவர் அங்கே 2 பெட்டி தான் இருக்குது. ஐயோ ட்ரெயின் போயிடுச்சா, நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வேற வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 60 வயசுக்கு மேலே இருக்கும். ஓடி வந்தார். அவரால் ஏற முடியல. ஒரு சின்ன வயசுனா ஓடி போய் ஏறிடுவாங்க. ஆனால் வயதான காலத்தில் அதனால் அவரால் ஏற முடியல. அந்த பக்கம் ஏற பார்த்தார், இந்த பக்கம் ஏற பார்த்தார், ஒவ்வொரு பெட்டியாக ஏற முயற்சி பண்ணார். இருக்கிறது 2-3 பெட்டி தான். இப்போ ஏறியே ஆகலைன்னா ட்ரெயின் மிஸ் ஆயிரும், அவருடைய லக்கேஜெல்லாம் அதை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக ஏறி போனார். ஆனால் கால் வலிக்கு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இடையில உள்ள தெரிஞ்சார். இதை வந்து தள்ளி இருந்து பார்த்த ஒரு போலீஸ்காரர் ஓடியே வந்து அவரை பிடிச்சி நல்ல வேளை சரியான நேரத்தில் காப்பாற்றினார். அவர் மட்டும் காப்பாற்றலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்து அவர் வந்து உயிரே வந்து போயிருக்கும். அவர் வந்து சொல்லியிருக்காரு, இந்த போலீஸ்காரர் மட்டும் என்னை காப்பாற்றலைன்னா நான் என்ன ஆயிருப்பேன்னு தெரியுமா அப்படி சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. சரியான நேரத்தில் இருக்கிற காவலருக்கு வந்து பாராட்டுகள் வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா மொபைல் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினை மிஸ் பண்ணல, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பெட்டிகள்லாம் பத்திரமா இருக்கும், நீங்கள் போய் அடுத்தது ட்ரெயின் நிற்கிற இடத்துல அதுக்குள்ளே நீங்கள் போய் வந்து பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து பிடிக்க வேண்டிய ட்ரெயினை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கார் எடுத்துகிட்டு நேராக போய் அவர் வந்து ட்ரெயினை பிடிச்சி ஏறிட்டார். இருந்தாலும் சரி, என்றைக்குமே நம்ம இறங்கினா என் வீட்டுக்காரரும் இப்படி தான் வந்து பண்ணுவார். ட்ரெயினில் வந்து நான் எப்போவுமே திட்டுவேன். ட்ரெயின் வந்தோடனே இறங்கி என்ன பண்ணுவார், கொஞ்சம் தூரம் போய் திரும்பி வந்து நின்றுக்கிடுவார். சாதாரணமாக ட்ரெயின் போகுது அப்படின்னா நம்ம நேராக பார்த்தா தான் தெரியும். இவர் என்ன பண்ணார், திரும்பி நின்றுக்கிட்டு அங்கே வந்து ஃபோன் பேசிக்கிட்டு ஏதோ இருப்பார். நான் எத்தனை தடவை என்ன கேட்கணும்னு கத்துவேன். அதனால் வந்து ட்ரெயினை விட்டு இறங்கும்போது முதல்ல ட்ரெயினை வந்து கண்ணில் பாடும்படி வந்து வச்சுக்கோங்க. ட்ரெயின் போகுதா இல்லையா வந்து சில இடத்துல ட்ரெயின். அதனால் என்றைக்குமே ட்ரெயின்லேருந்து இறங்கணும் அப்படின்னா வந்து ட்ரெயினை வந்து கவனிச்சுக்கோங்க. 2 நிமிஷம் 3 நிமிஷம்லாம் வந்து சில இடத்துல நிற்கும். அப்புறம் சிக்னலுக்காக தான் வந்து ரொம்ப நேரம் வந்து ட்ரெயின் வரப்போகுது, சிக்னல் கிடைக்கலன்னா நிற்பா, சில இடத்துல நிற்கும். ட்ரெயின் போனதுக்கப்புறம் திடீர்னு வந்து கிளம்ப அந்த நேரத்தில் உங்களால் ஏறி வந்து ஏற முடியாது. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் உடனே மெசேஜ் பண்ணணும், அங்கே இது வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்ம வெளியில் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவசர நேரத்துக்குலாம் அடுத்தவங்க அவசரத்துக்கு நம்ம பண்ண முடியாது. சமூக வலைதளம் அப்படிங்கிறது நம்ம ஓய்வு நேரத்தில் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நம்ம உயிரே வந்து போகிற அளவுக்குலாம் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. இப்போ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளைக்கு முன்னால் கூட கேரளாவில் ஒரு சம்பவம் நடந்தது. 16 வயசு பொண்ணு எப்போ பாரு இன்ஸ்டாகிராம்லேயே வந்து மூழ்கி கிடக்குறாங்கன்னு அம்மா அண்ணன்னு திட்டியிருக்காங்க. அந்த பொண்ணு எவ்வளோ ஓங்கி வந்து படார் படார்னு கதவை சாத்திரு கோவத்தில் போயிருமா. அன்றைக்கி ராத்திரி படார்னு ரூம் கதவை சாத்திருக்கு. சரி எப்பவும் போல தான் சாத்துறா சொல்லி தூங்க போயிட்டாங்க. காலையில் இருந்தால் எந்த சத்தமும் இல்லையே திறந்து பார்த்தவங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரே விட்டுட்டா. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே ஒரு தவறான எண்ணம் வந்து என்றைக்குமே ஏற்படக்கூடாது. சமூக வலைதளம் அம்மா அப்பா அப்படிங்கிறவங்க நம்ம நன்மைக்கு தான் சொல்லுவாங்க. இவங்க படிக்கணும், இவங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க தவிர அவங்க இஷ்டத்துக்கு வந்து சொல்கிறதில்ல. என்றைக்கு அம்மா அப்பா பெரியவங்க சொல்கிறது இன்றைக்கி வேணால் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் நாளைக்கு வந்து புரியும். சமூக வலைதளத்தை நீங்கள் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது. ஆனால் எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுறீங்க பாருங்க, அதுதான் வந்து தப்பு. சோசியல் மீடியாவை தாராளமாக நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிங்க, கெட்டதுக்கு வந்து யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நல்லது இருக்கும், கெட்ட வாழ்க்கை அப்படின்னா அதில் நல்லது இருக்கும், கெட்டது இருக்கும். அதில் நல்லதை மட்டும் தான் எடுத்துக்கணும், கெட்டதை எடுத்துக்கணும். பெரியவங்க எது சொன்னாலும் வந்து கேட்கணும்னு கிடையாது. நல்லது யாரை சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கணும். அதனால் சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.